ஐயா வணக்கம்யா.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
நம்ம வந்து ஆஹ் பிறக்கிறதுல இருந்து நம்ம இயல்பாதான் இருக்கிறோம். இந்த உலகத்துல தேவைக்காக தான் நம்ம திரியிறோம், அதாவது மாறிடுறோம், அப்படிதானங்கய்யா? நம்ம இயல்புல இருந்து இயல்புல இருந்து மாறிடுறோம், அப்படிதானங்கய்யா?
ஆ, அதாவது இயல்புல இருந்து மாறுறது இல்ல, இயல்பு அப்படியே தான் இருக்கு.
ஆஹ் ஆஹ்
அந்த இயல்பு வந்து கொஞ்சம் நம்முடைய அறிவினுடைய தொந்தரவுக்கு உட்பட்டுருது.
உட்பட்டுறது. சரிங்க
அப்ப அந்த அறிவினுடைய தொந்தரவுக்கு உட்படாதபடி நம்ம வச்சுக்கிட்டா போதும். இயல்பு அப்படியே தான் இருக்கு, இயல்புல ஒன்றும் மாறல.
சரிங்க
ஆனா இந்த அறிவு வந்து கொஞ்சம் பலம் பெற ஆரம்பிக்க ஆரம்பிக்க அறிவினுடைய டாமினேஷன் கொஞ்சம் கூடுது.
சரிங்க.
டாமினேஷனை குறைச்சிக்கிட்டோம்னா பழையபடி உங்க இயல்புல நீங்க இருக்கலாம், பழைய இயல்புல இருக்கலாம்.
ஆ சரி ஐயா. அப்ப எனக்கு இன்னும் இதுல ஒரு சந்தேகங்கய்யா. அப்ப ஒவ்வொரு மனுஷனும் இறக்கறதுக்கு முன்னாடி, அதாவது இயல்பா அவங்க இயற்கையில இறக்கறதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடியோ சில மாதங்களுக்கு முன்னாடியோ அவங்க இயல்பாவே எல்லா பேரும் ஞானம் அடைஞ்சிடறாங்களா ஐயா?
ஆமா. ம். இல்ல, ஞானம் நீங்க ஞான முகாம் அட்டன் பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, வந்திருக்கேங்கய்யா. அது விடுபட்டுறாங்களா ஐயா?
ம்.
அது இயற்கையிலே நடந்துருதான்னு கேக்குறீங்க.
இல்ல, ஞானம் ஞானம் ஞானம்னுட்டு சொல்லி ஒண்ணுமே கிடையாது இல்ல, ஞானம்னுட்டே ஒண்ணுமே கிடையாது.
ஆஹ் ஆமாங்கய்யா, அது விடுபடுறதுதான். விடுபடுறது ஒரு ஒரு புரிதலோட முடிச்சுக்கிறது.
ம், அதாவது நான் உங்களை இயற்கையா உங்களை இயற்கையா ஏற்றுக்கிடணும்னுட்டு ஒரு முடிவுக்கு வர்றதுதான். உங்க உங்களுடைய இயற்கையை உங்களை மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுறதுதான்.
ஆமாங்கய்யா.
உங்களுக்கு எதிர்த்து நீங்க போராடாம நீங்க உங்களுக்கு நீங்களே உங்களை நீங்களே மனப்பூர்வமா ஏற்றுக்கிட்டீங்கன்னா போதும். நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னுட்டு இல்லாதபடி நீங்க இப்ப எப்படி இருக்கிறீங்களோ அதை உங்களை மனப்பூர்வமா ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுதான் ஞானம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமாங்க.
ஆஹ் அப்படி நீங்க ஏற்றுக்கிடுற மாதிரியும் இருக்கலாம், இல்ல நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாங்கய்யா.
குறை சொன்னீங்கன்னா ஞானம் இல்லைன்ட்டு அர்த்தம்.
உம் நிலை வந்துரு ஒவ்வொருத்தருக்கும் இயல்பா வருதாங்கய்யா? கடைசி நாட்கள்ல வந்துருதாங்கய்யா?
அவங்க வந்து அறிவினுடைய இதுலதானே இருப்பாங்க. எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற ஒரு டிமாண்டோட இருக்கிறாங்கன்னா இந்த ஞானம் வராதுல்ல.
ஆஹ் இல்ல அப்படி இல்லைங்க. ஏன்னா நம்ம ரொம்ப வயசாகி அவங்க வந்து எல்லாம் விடுபட்டு இருந்துடுறாங்க இல்லையா? குழந்தை மாதிரி இருந்துடுறாங்க இல்லையா? பெரியவங்க, அதாவது முழுமையா வாழ்ந்தவங்க குழந்தை மாதிரி ஆயிடுறாங்க ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல அவங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த நிலை அவங்களுக்கு கிடைச்சிருமாங்கய்யா?
இல்ல, அதாவது எப்படின்னு சொன்னா இவங்களா ஒரு முடிவுக்கு வரணும்ல.
அதுக்காக
அந்த முடிவுக்கு எடு அந்த முடிவுக்கு வர்றாவ அப்படி வ- வயசானவங்களும் அந்த முடிவுக்கா வராங்க அப்படி இல்லல்ல.
ஆஹ்
வேற அவங்களால முடியல, அதனால சிலதெல்லாம் மனசுக்குள்ள இருக்கும், சில டிமாண்ட் இருக்கும், நிறைவேற்ற முடியாம இருக்கும்.
உம்
இருந்தாலும் சரி இவ்வளவுதான்னுட்டு சொல்லி ஒரு திருப்தியோட இருப்பாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க. சரிங்க சரிங்க.
மத்தபடி அவங்க முடிவுக்கு வர மாட்டாங்க.
அதான் எ- எ- எனக்கு என்ன தோணுச்சுன்னா, புறக்கருவிகள்லாம் ஏறக்குறைய எல்லாமே செயலிழந்துருங்கய்யா. அப்ப எல்லாமே அவங்களுக்கு எந்த விதமான ஒரு அறிவின் மேல எந்த பிடிப்பும் இருக்காது.
ஆமா.
அப்ப இயற்கையிலேயே அவங்க எல்லாம் வந்துடுறாங்க. ஏன்னா குழந்தைகள் எனக்கு சொல்லுவாங்க, ஏஜ் ஆனவங்கள்ட்ட போய், ரொம்ப வயசானவங்கள்ட்ட போய் திருநீர் வச்சுக்கோங்க, ரொம்ப இதா இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட போய் திருநீர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலையில அவங்க அந்த ஒரு உயர் நிலையை அடையிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுங்கய்யா.
ம், சரி.
அதுக்காக தாங்க நான் கேட்டேன்.
இல்ல, அது வந்து அவங்க அவங்களுக்கு அதை பத்தியே தெரியாதுல்ல. அவங்களுக்கு இப்படி ஒரு ஞானம் என்ன, லிபரேஷன் என்னங்கிறத பத்தியே ஐடியா இருந்ததுன்னா அவங்க நல்லா ஈஸியா வந்துரலாம்.
அவங்க எனக்கு தெரியாது. ஆ ஆ, ஆ.
ஐடியாவே கிடையாதுல்ல. ஐடியாவே இல்லாதவங்களுக்கு அது வராது.
சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா. நான் அது ரெண்டு தாங்க ஐயா கேட்கலாம்னு நினைச்சேங்கய்யா, அது கேட்டேங்கய்யா.
சரி.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி, ஓகே. விடுங்க அவ்வளவுதான்.